அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நாம் அன்றாடம் ஓதினால் நம்மை செல்வந்தனாகவே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவினில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திக்ரை நாம் ஓதினோம் என்றால் வருமானம் அதிகரிக்கும், செல்வம் வரக்கூடிய அத்தனை வழிகளிலும் அல்லாஹ் பரக்கத்தை செய்வான். இன்னும் கடன் பிரச்சினை நீங்கிவிடும். இன்றைய காலத்தில் நம்மில் பலருடைய பிரச்சினை பண பிரச்சினை தான். பணம் மட்டும் இருந்தது என்றால் அரைவாசி பிரச்சினையை நம்மால் தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும். அனைவருமே இதை தேடித்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த ரிஸ்கை கை மீது கொண்டு வந்து தரக்கூடிய, நமது வீட்டில் நிரப்பக்கூடிய அளவுக்கு ஒரு திகர் இருக்கின்றது. ஆனால் அதை நாம் யாருமே செய்வது கிடையாது என்பது தான் உண்மை. மிக மிக இலகுவான திக்ர். அதை சொன்னால் இன்ஷா அல்லாஹ் பணம் கிடைக்கும். ஆனால் நாம் கூறுவது கிடையாது. ஷைத்தான் நம்மிடமிருந்து மறைப்பான். ஏனென்றால் நல்ல வழியில், அல்லாஹ்வினுடைய வழியில் நாம் ஒரு உதவியை தேடுகின்றோம் என்றால் அது ஷைத்தானுக்கு பிடிக்காது. எனவே இந்த மாதிரியான அமல்களினை தேடி பிடித்து நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சினைகளும் நீங்கும், உங்களுடைய ஹாஜத்துகளும் கபூலாகும். இன்னும் நீங்கள் செல்வத்தை தேடினீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிமிடம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஆனால் நாம் எப்படி செய்ய வேண்டும் என்றால் மிகவும் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். என்னுடைய ரப்பு தான் எனக்கு கொடுக்கக்கூடியவன், நான் இதை செய்தால் அல்லாஹ் எனக்கு தருவான் எனும் நம்பிக்கையுடன் நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக அல்லாஹு சுபுஹானஹு தாலா உங்களுக்கு தருவான். இப்போது அப்படியாக ரிஸ்கை வாரி வழங்கக்கூடிய, நம்மை செல்வ சீமானாக மாற்றக்கூடிய அந்த திக்கர் என்னவென்றால், அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமம், யா அல்லாஹு யா ரஸ்ஸாக்கு. இப்படியாக நூற்றி பதினோரு முறை தினசரி நீங்கள் ஓதிக்கொண்டு வாருங்கள். தினசரி காலையிலும் மாலையிலும் ஒரு நாளைக்கு இரண்டு முறை இதை மட்டும் நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏனென்றால் இந்த பதிவினை கேட்கக்கூடிய அனைவருமே இது என்ன சாதாரணமாக அல்லாஹ்வினுடைய பெயர் தானே, இதில் நமக்கு என்ன கிடைத்துவிடப் போகின்றது, நம்முடைய லட்சக்கணக்கான கடனுக்கு இந்த வார்த்தை தீர்வாக இருக்குமா என்று சந்தேகம் கொள்வார்கள். அப்படியாக கிடையாது. யா ரஸ்ஸாக் என்பது ரிஸ்கை வாரி வழங்கக்கூடியவன். ரிஸ்க் என்பது வெறும் பணம் மட்டும் கிடையாது. எல்லா விடயத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரக்கத்தை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு திருநாமம் தான் யா ரஸ்ஸாக்கு. இந்த யா ரஸ்ஸாக்கு எனும் திருநாமத்தை நாம் தஸ்பீஹ் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் பணம் மட்டும் கிடையாது, நாம் தேடக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அதிகமாக கொடுப்பான். நாம் கேட்பதனை விட, நாம் எதிர்பார்ப்பதையும் விட அல்லாஹ் அதிகமாக கொடுப்பான். ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஏராளமான தன்மைகள் இருக்கின்றது, ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அதை கொண்டு அழைக்கும் போது அதனுடைய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வை அழகானவனே என்று கூறினோம் என்றால் அழகை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அதே போலத்தான் யா ரஸ்ஸாக் என்று அழைக்கும் போது வெறும் பணம் மட்டும் கிடையாது, எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் ரிஸ்கை வழங்குவான். அப்படியான பெரும் கொடையாளன் தான் அல்லாஹ். எனவே இந்த ஒரு திருநாமத்தினை மட்டும் காலையிலும் மாலையிலும் நீங்கள் நூற்றி பதினோரு முறை வளமையாக ஓதிக்கொண்டு வாருங்கள். கூடிய விரைவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா செல்வ சீமானாக மாற்றுவான். அதனை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீர்கள். இதுபோல தஸ்பீகளை செய்துதான் நிறைய பேர் இன்றைக்கு முன்னே வந்துள்ளார்கள். நிறைய பேரினுடைய வாழ்க்கையில் வெற்றியடைந்துள்ளார்கள். நிறைய பேரினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரஹ்மத்தை பொழிந்திருக்கின்றான். எனவே மாற்றங்கள் நம்மிடம்தான் இருக்கின்றது. அதை நாம் தான் தொடங்கி வைக்க வேண்டும். அதனால் இதுபோல சிறிய அமல்களை, சக்தி பெற்ற அமல்களினை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களை பணத்தில் மட்டுமல்ல, எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான். உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த அந்தஸ்துக்கு செல்லும். எனவே ஒவ்வொரு அமலையும் நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நீங்கள் கேட்பதனை விடவும் அல்லாஹ் சிறந்ததினை தருவான். ஏனென்றால் இந்த திக்ர் செல்வத்தை, ரிஸ்கை வாரி வழங்கக்கூடிய திக்ர். யாருக்கெல்லாம் பொருளாதாரத்தில் பரக்கத் வேண்டுமோ இந்த திக்ரை நீங்கள் அதிகப்படியாக ஓதுங்கள். கடன் இருப்பவர்கள் அவசர பண தேவைக்கு நீங்கள் ஓதுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு உடனடியாக உதவியை வழங்குவான். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.